சிவஸ்துதியில் திருவுந்தியார் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கார். அது மெய்கண்ட சாத்திரத்தில் ஒன்றா இருக்குது. அதில் ஒரு வரி பாருங்க. கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை உடனே நின்று உந்தி பர உன்னையே கண்டதென்று உந்தி பர அப்படின்னு இந்த பாடல். இந்த மூணு வரியில் இந்த கிழவியை கிள்ளி எழுப்பி அப்படின்னு ஒரு வார்த்தை. நம்ம கிழவினா முதியவள் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். இந்த மெய்கண்ட சாத்திரத்தை பாரம்பரியமாக துறவியர்கள் காத்து வருகிறார்கள். அந்த துறவியர்களினாலே இந்த சமூகத்திற்கு மிகச்சிறந்த நன்மைகள் எல்லாம் இருக்குது. ஒரு நாட்டில் ஒரே ஒரு துறவி இருந்தாலே அவருக்காக நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழம், கற்புடைய மாந்தர்க்கு ஒரு மழை அப்படிங்கிற மாதிரி நல்ல நியாயத்தோடு நடக்கிற அரசனுக்கு இவாளுக்கெல்லாம் மழை இருக்குன்னு சொல்கிறா. அந்த வகையில் இந்த ஆத்ம ஞானி இருக்கிற ஊரில் அறங்கள் சிறந்து ஓங்கும் அப்படிங்கிறது தர்மசாஸ்திரம். அப்படி சொல்கிற போது துறவியர்கள் உள்ள தனக்குள்ள ஒரு தெய்வீக ஆற்றல். இப்போ துறவு அப்படின்னு சொன்னால் நாம் எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கிறது மாத்திரம் துறவு இல்லை. துறவியர்கள்லாம் தெய்வீக ஆற்றலை பெற்றவர்கள். அதுதான் அவருடைய சிறப்பு அம்சம். எந்த ஒன்றையும் தீர தீர்மானித்து முடிவெடுப்பவர்கள், முக்காலம் அறிந்தவர்கள். அப்படி அப்படி அறியக்கூடிய பண்பு ஒவ்வொரு துறவிக்கும் இயல்பாக இருக்குங்கிறார். ஆமாம், இந்த மூணு காலத்தையும் தெரிஞ்சுக்கிற பண்பு வந்துடுமா நமக்கு? எல்லா பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால், துறவியர்களுக்கு பிரம்மச்சரிய விரதம் உண்டு. இந்த பிரம்மச்சரிய விரதத்தை 12 வயசுலேருந்து ஆரம்பித்து 12 வருஷம் வழுவாமல் ஒரு சாதாரண மானுடர் யாராக இருந்தாலும் சரி வழுவாமல் அதை காத்தார்களானால் அவர்களுக்கு ஒரு ஆற்றல் ஏற்படும்னு சொல்லப்படுறது. அந்த ஆற்றலுக்கு தான் மேதான்னு பேர். அதை சாக்த உபாசகர்கள் என்ன சொல்கிறாரு, குண்டலினி அப்படின்னு பேர். 12 வருஷம் பிரம்மச்சரிய விரதம் காத்தால் அவர்கள் உள்ளுக்குள்ளே தோன்றுகிற ஒரு சிறப்பு தெய்வீக ஆற்றல், அதை குண்டலினி அப்படின்னு சொல்கிற வழக்கம் வச்சுருக்கா. அந்த குண்டலினி சக்தியைத்தான் கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி, கிழவினா உரிமை உடையவர்னு அர்த்தம், கிழமை உரிமைன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனக்கு உள்ளேயே சகல தெய்வீக சக்திகளையும் பெற்றிருக்கிறது.
எல்லாருக்குமே இருக்குது. எல்லா மனிதர்களுக்கும் அந்த தெய்வீக சக்தியானது இருக்கிறது. ஆமாம், அந்த சக்தியை எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூங்குற மாதிரி தூங்கின்னு இருக்கு. அந்த ஆற்றல் உறங்கி கிடக்கிறது. அதை மெல்ல மெல்ல பிரம்மச்சரிய விரதத்தினால இல்லைன்னா சில மூலிகைகளை உண்ணுவதனால், சில ஜபங்களை தொடர்ந்து செய்வதனால், சில பூசணைகளை செய்வதனால், விக்கிரகங்கள் ஆராதனை பண்ணி பூஜை பண்ணுறதுனால இந்த குண்டலினி சக்தியை மனிதன் எழுப்பலாம், விளங்கச் செய்யலாம். அப்படி விளங்கச் செய்தால், அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மறைந்து இருக்கக்கூடிய குண்டலினின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக சக்தியை விளங்கச் செய்தால், அது இப்போ எல்லாருக்கும் உறங்கி இருக்கா மாதிரி இருக்குது, பயன்படாது இருக்குது. அதை விளங்கச் செய்வது அப்படிங்கிறது அபியாசம். அது பூஜையினாலேயோ தியானத்தினாலேயோ ஜபத்தினாலேயோ இல்லை ஒரு சில மூலிகையெல்லாம் சொல்கிறா மூலிகையினாலேயோ இல்லை இறை அருளினாலேயோ அந்த சக்தி வரும், அந்த சக்தி எழும்பும். அப்படி விளங்கச் செய்தால் மனிதனுக்கு மூன்று காலம் இயல்பாய் தெரியும். அறிவிக்காமலே அறிகின்ற அறிவிற்கு மேதான்னு பேர். திருவெண்காட்டில் ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு மேதா தட்சிணாமூர்த்தின்னு பேர். இந்த பிரம்மச்சரியத்தினால் உண்டான ஒரு தனி ஆற்றலினாலே அந்த சக்திக்கு மேதான். மேதா சூக்தம்னு ஒரு சூக்தம் இருக்குது வேதத்தில். மேதா விலாசம்னு சொல்கிறார். விலாசங்கிறது என்னென்னா, ஆன்மா வேறு உடல் வேறாக பிரித்து காணுகிற உணர்வையும் அறிவையும் பெற்றவர்கள் யாரோ அவள்லாம் மேதாவின்னு. அதாவது ஒரு ஆத்ம ஞானியினுடைய உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், புளியம்பழத்தை ஒத்திருந்தேன் என்ன மாணிக்கவாசகர். உடம்பு தனியாக உயிர் தனியாக இருக்கும். சட்டையை எப்படி கழட்டி போடுறானோ அது மாதிரி இந்த சட்டையை கட்டிட்டு இந்த உடம்பை விட்டு வெளியில் போயிடுவார் எல்லா ஆத்ம ஞானி. திருப்பி இந்த உள்ளே வருவாள். அந்த வீடு மாதிரி அவளுக்கு, நமக்கு சிறை மாதிரி. நமக்கு இதுலேருந்து வெளில எப்படி வர்றதுன்னு தெரியாது, இது உள்ளே எப்படி வர்றதுன்னு தெரியாது. இதை ஆகமங்கள் பதங்க பிங்காவும் லலாடேவதாரிய அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு வார்த்தையினால சொல்கிறோம். லலிதா திருசதி ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கே நமகனா, ஹ்ரீங்காரங்கிற கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிளி அம்பாள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, அந்த கிழவி அப்படிங்கிறது குண்டலினி சக்தியை குறிக்கும். அந்த குண்டலினி சக்தியை வெவ்வேறு விதமான சமய பயிற்சியினால், கல்வி முறைகளை அறிவதனால், முயற்சியினால், தொடர்ந்த முயற்சியினால் அந்த குண்டலினி சக்தியை எழும்பச் செய்து பேராற்றல் உடையவர்களாக ஒவ்வொரு துறவியும் ஆகலாம். ஒவ்வொரு பிரம்மச்சாரி, அதாவது படிக்கிறவாளை பிரம்மச்சாரின்னு சொல்கிறது வழக்கம். பயில் பருவத்தை பிரம்மச்சாரி பருவம்னு பேர். இந்த படிக்கிறவாளுக்கு அதிகமாக ஞாபக சக்தி வேணும். அந்த ஞாபக சக்தி அதான் மறவாமை வேண்டும். அது மாதிரி தேவதா தரிசனம், தேவதைகளை பிரத்யக்ஷமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். பித்ரு தரிசனம், இறந்தவர்களை காணக்கூடிய தரிசனம். இதெல்லாம் பிரம்மச்சாரிக்கு இயல்புன்னு சொல்கிறா. இயல்புனா சுபாவமாகவே, இயல்பாகவே ஒருத்தர் பிரம்மச்சரிய விரதம் இருந்தால் 12 வருஷம் தொடர்ந்து அப்படி இருந்தால் இந்த ஆற்றல்லாம் அவளுக்கு வரும்னு சொல்லியிருக்கா. அந்த பிரம்மச்சரிய ஆற்றலை வழங்குகிற பேராற்றல் கொண்ட சக்தியை தான் இந்த குண்டலினி கிழவி. அதை தான் சொல்கிறார், கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை உடனே நின்று உந்தீபர உன்னையே கண்டதென்று உந்தீபர. உன்னையே கண்டதுன்னா ஆத்ம தரிசனம். தன்னை யாருங்கிறத தானே, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆன்மா, எனினும் மனம் என்பது வேறாக இருக்கிறது, இந்த உடல் என்பது வேறானது அப்படின்னு உணரக்கூடிய மிகப்பெரிய ஞானத்தை மிக அழகாக ஒரு கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பின்னு ஒரு 3 வரியில் சொல்லியிருக்கா பாருங்க. பழைய காலத்து சாஸ்திரங்கள்லாம் சுவாமியினுடைய அனுகிரகத்தினால் எழுதப்பட்டது. அதனுடைய ஒரு வரி கூட நம்ம மனசுக்குள்ளே போச்சுன்னா அதை நம்ம தியானம் பண்ணி தியானம் பண்ணி அதிலேருந்து மிகச்சிறந்த பலனை நாம் அடைவதற்குண்டான வாய்ப்பை வைத்திருக்கிறார்கள். இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.